Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மணல் மணலாக நெய் எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நிறைய டிப்ஸோடையும் எப்படி அந்த பொருளை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மணல் மணலாக சூப்பராக நெய் வந்திருக்கு. நம்ம வீட்டில் வாங்குகிற பசும்பாலில் எப்படி ஏடா எடுத்து வெண்ணெய் நம்ம சேர்த்து இது ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் பால் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வர்ற யாடையை இதை மாதிரி ஒரு அப்பப்போ எடையை எடுத்து வச்சுருப்பேன். இப்போ ஒரு வாரம் கழித்து நான் வெண்ணெய் அடித்து எடுத்துப்பேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வெண்ணெய் இது வரைக்கும் முக்கால்வாசி ஒரு 90% கடையில் வாங்காதான் செய்வேன். தீபாவளி சமயம் ஏதாவது பலகாரம் நெய் தேவை அப்படின்னும் போது தான் நான் அப்போ வாங்குவேன். மற்றபடி நம்ம வீட்டில் வாங்குகிற பால்லேருந்து தான் நான் வெண்ணெய் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இப்போ எடுத்து இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்த போட்டிருக்க கரண்டியால் 4 கரண்டி. இது வந்து ஜூஸ் போடுற மிக்சி, அதனால் நான் 4 இது எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸ் மிக்சியாக இருந்தால் நீங்கள் ரொம்ப கம்மியாகவே எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 கிளாஸ் நம்ம காஃபி குடிக்கிற கிளாஸால் 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுங்க. எந்த அளவு தண்ணியை ஊற்றி நம்ம அடிக்கிறோமோ அந்த அளவு வெண்ணெய் திரண்டு சீக்கிரம் வரும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நிறைய பேர் நான் பண்ண ஸ்டார்டிங்கில் மிஸ்டேக் என்ன பண்ணுவோன்னா, வெண்ணெய் நிறையா போட்டுருவோம், தண்ணியை கம்மியாக போட்டுருவோம். எனக்கு பதமாக வெண்ணெய் திரண்டு வராது. அதுக்கப்புறம் தான் நான் அம்மாட்ட கேட்டேன். அம்மா வந்து இதை மாதிரி செஞ்சால் நல்லா பதமாக வரும் அப்படின்னாங்க. அதனால் நம்ம எடுக்கிற மிக்சி ஜாரை பொறுத்து நீங்கள் இன்னுமே மிக்சி ஜார் கம்மியாக சின்ன ஜாரில் எடுக்கிறீங்கன்னா அதில் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டு தண்ணி அதிகமாக போட்டு நம்ம ஸ்பீடாக இது பண்ணும்போது தான் வெண்ணெய் நமக்கு திரண்டு வரும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நான் போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி செகண்ட் டைம் வந்து செய்யும்போது நம்ம ஏற்கனவே எடுத்தோம் இல்லையா வெண்ணெய், அதில் அப்போயே தண்ணி இருக்கலாம். அதே தண்ணியிலேயே நம்ம மோர் இருக்கும் இல்லையா, அதிலே திரும்பி செகண்ட் டைமும் போட்டு எடுங்க. நம்ம அப்பப்போ தண்ணியை மாற்றுறோம்லாம் அவசியம் இல்லை. ஃபஸ்ட் டைம் நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அதிலே அடுத்தடுத்து செய்யலாம். அது செஞ்சாலே நமக்கு பதம் கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பண்ணுவோம், இதை மாதிரி பது வரும்போது நம்ம கையால் வழிக்கலாமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். நீங்கள் கண்டிப்பாக கையால் செய்யுங்க, கெட்டும் போகாது, எதுவுமே ஆகாது. நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். அந்த மூடியில் இருந்தது, இந்த கரண்டியில் இருந்தது எல்லாமே நம்ம கையால் வழித்து அதில் விடுங்க. விட்டு அதை அடித்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுவே நிறைய நமக்கு திரண்டு வரும் வெண்ணெய். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக அடித்து முடிச்சிட்டோமா. ஒரு கிளாஸில் கொஞ்சமாக மோரை ஊற்றி வச்சுட்டு மற்றதை நம்ம அப்புறம் கீழே போட்டுக்கலாம். வேணும்னா நம்ம உப்பு போட்டு குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெய்ய நாளைக்கு போட்டு குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் நான் கொஞ்சமாக உப்பு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மோர் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது மெயினாக இது எல்லாத்தையும் நான் எதில் போட்டிருக்கேன்னா ஐஸ் வாட்டர். நம்ம வெண்ணெய் அடிக்க போகிறோனாலே நான் மொதல் நாள் நைட்டு இல்லை மார்னிங் எழுந்ததுமே நான் வந்து ஒரு 5 மணிக்கெலாம் ஐஸ் வாட்டர் வச்சுருவேன். ஆனால் வெண்ணெய் அடிக்கிறதுக்கு கரெக்டான நேரம்னா காலையில் ஒரு வெயில் வர்றதுக்கு முன்னாடி அடிக்கணும், இல்லையா ஈவினிங்கில் செய்யணும். அப்போ தான் வெண்ணெய் திரண்டு வரும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது காரணம் எதுக்குன்னு எனக்கும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஐஸ் வாட்டரில் போட்டு நல்லா செஞ்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி திரண்டு நமக்கு பால் மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற இது எல்லாமே போயிடுச்சா. இப்போ திரும்பி நம்ம என்ன பண்ணணும், இதுலேயே நம்ம அடியில் ஒட்டிகிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கரண்டியை நம்ம வழிச்சிடலாம். கரண்டியை வந்து திரும்பி நெய் உருக்கும்போது அதே கரண்டியை கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்தது போக மீதி இருக்கிறது நமக்கு எந்த அளவு திரண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஐஸ் வாட்டரில் போட்டிருந்த தண்ணி இருந்தது இல்லையா, அதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ இந்த பாத்திரத்தை பாருங்கள், அடியில் எவ்வளோ வெண்ணெய் ஒட்டிகிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு.
இதை மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறத கூட நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் செய்யும்போது நமக்கு பதம் கரெக்டாக வெண்ணெய் நிறையாவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் எல்லாத்தையும் அடித்து எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம வெண்ணெய் இருந்த பாத்திரம், அடித்த பாத்திரம் எல்லாமே இருக்கும், மிக்சி ஜார் எல்லாமே, அது எல்லாத்துலேயும் ஒரு சின்ன பவுலாலே நம்ம வந்து நம்ம நல்லா ஹாட் வாட்டரை போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டோம்னாலே நமக்கு அதில் இருக்கிற பிசு பிசு நம்ம குழ குழப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாமே போயிடும். போயிட்டு நம்ம சாதாரணமாக பாத்திரம் விளக்குற மாதிரி விளக்கி நம்ம வச்சிட்டோம்னாலே நமக்கு பளபளன்னு இருக்கும். இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். இது என்ன செய்யலாம், மெயினாக காலையில் செஞ்சிங்கன்னா அடுத்து அந்த பாத்திரம், மிக்சி ஜார் எல்லாமே நல்லா வெயிலில் வைங்க. அதில் பால் கவுள் அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக நான் அப்படி தான் செய்வேன். இப்போ எனக்கு வந்து அடுத்து பிள்ளைங்க ஏதாவது ரெசிபி கேட்டால் எனக்கு பட்டர் தேவைன்னு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு திரும்பி இந்த நம்ம அடித்த வெண்ணெயை நான் அடுப்பில் வச்சு உருக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கிட்ட இருந்து பொங்காமையும் பார்த்துக்கணும். பொங்காமல் அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அடி பிடிக்காமல் பார்த்து கிளறினே இருக்கணும். இப்போ வச்சதுக்கு நமக்கு எந்த அளவு மாற்றமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓரளவு எண்ணெய் பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம ஓரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கோம்ல, அது எல்லாமே நம்ம எடுத்து அதில் நடுவில் விட்டோம்னா நமக்கு பதம் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் பதம் மாதிரி வந்துடுச்சா. ஆனால் கலர் மாறிடக்கூடாதுங்க, அதுதாங்க முக்கியம். ரொம்பவும் கூடாது. பாருங்கள், லேசாக வந்ததுமே உப்பு போட்டுருங்க சுவைக்காக. கொஞ்சம் 4 வெந்தயம், குளிர்ச்சிக்காக வெந்தயம் போடணும். அடுத்து அதை போட்டு அடுப்பு இப்போ லோ ஃப்ளேமில் இருக்கா. இப்போ முருங்கைக்கீரை பிஞ்சி நம்ம கொத்தாக கொஞ்சமாக போடணும். இப்போ போடும்போது எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அதில் போட்டதும் பொரிஞ்ச பிறகு நமக்கு எடுக்கும்போது எப்படி இருக்குது, அந்த பதம் முருங்கைக்கீரை பொரிஞ்சு ஒரு பதம் வரும் இல்லையாங்க, உங்களுக்கு கலர் மாறும் இல்லையா, அந்த பதம் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு பதமான நமக்கு நெய் கிடச்சிரும். இப்போ பாருங்கள் எந்த அளவு கலர் மாறி அது நம்ம போட்ட முருங்கைக்கீரை நல்லா முருகலாக இருக்கும். நம்ம தொட்டு பார்த்தோம்னா அப்படியே கையால் உடையும், அந்த பதம் வந்துடுச்சு. இப்போ எடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம முன்னாடி கொஞ்சம் மோர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையாட்டா ஒரு கிளாஸில், அந்த மோரை அப்படியே கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரு 2 சொட்டு அப்படி அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்படி ஊற்றும் போது நமக்கு பொங்கி வரும். அதுக்காக தான் கொஞ்சம் வானல் பெரிய வானலாக இருந்தால் கொஞ்சம் நமக்கு பொங்கி கீழே ஊற்றாமல் இருக்கும். இதை ஊற்றும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாறுதா. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த சூட்டுலேயே ஒரு சில்வர் டப்பாவில் அப்படியே நான் வந்து வடிகட்டி வச்சு, சில்வர் வடிகட்டி நம்ம வலை மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் அப்படியே வடிகட்டிக்கோங்க. அதை மாதிரி செய்யும்போது நமக்கு சூட்டுலேயே செஞ்சிட்டோம்னா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதே சமயம் நமக்கு உடனே நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அந்த பேனையும் சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கூட அந்த கடாயை பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு அடி பிடிக்கவே இல்லை. இப்போ நமக்கு சூப்பரான நமக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெய் உருக்கணும் இல்லையா, அந்த பேனில் கொஞ்சமாக தண்ணியை போட்டு அந்த கரண்டியெல்லாம் போட்டு ஒரு லைட்டான ஹீட் ஏறுற வரைக்கும் அடுப்பில் வைங்க. ஹீட் ஆகினா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற குழ குழப்பு தன்மை போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு மணல் மணலாக நெய் ரெடி ஆயிடுச்சு. உருக்கி வச்சு ஒரு 2 நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அது வெய்ய நாளில் 2 நாள்ன்றது 3 நாள் கூட ஆனாதான் இந்த அளவு கெட்டி பதம் மணல் மணலாக வரும். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் எப்படி எடுத்து வைப்பேன்றதையும் சொல்லியிருக்கேன், லாஸ்ட்டாக பாருங்கள். இப்போ பாருங்கள், பால் இதை இடையே ஒரு டப்பாவில் மாற்றிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மட்டும் தயிர் போட்டு கிளறி விட்டிங்கன்னா நமக்கு வெண்ணெய் பதம் கரெக்டாக வந்துடும்.